தோற்றம் கண்டேன் கனவில் நான், அதனால் ஏற்றம் கண்டேன் என் வாழ்வில் ஐயா. தோற்றம் கண்டேன் கனவில் நான், அதனால் ஏற்றம் கண்டேன் வாழ்வில் நான் ஐயா. தோற்றம் கண்டேன் கனவில் நான். ஆடிய ஆட்டம் நெஞ்சில் நிலைத்தது ஐயா ஐயா ஈசனே. நீ தில்லையில் ஆடிய ஆட்டம் நெஞ்சில் நிறைந்ததே. ஆடிய ஆட்டம் நெஞ்சில் நிலைத்ததே. தேடிய கூத்தன் உரமும் கிடைத்தது. ஆடிய ஆட்டம் நெஞ்சில் நிலைத்தது. நான் தேடிய கூத்தனின் உரமும் கிடைத்தது. தோற்றம் கண்டேன் கனவில் நான், அதனால் ஏற்றம் கண்டேன் என்ற வாழ்வில். பாடும் வேதியர் அனைவரும் இணைய கண்டேன். பாடும் வேதியர் அனைவரும் இணைய கண்டேன். சூடும் கொன்றை பூ மனத்தில் லைக்க கண்டேன். பாடும் வேதியர் அனைவரும் இணைய கண்டேன். சூடும் கொன்றை பூ மனத்தில் லைக்க கண்டேன். நாடும் பக்தர்கள் பரவசம் அடைய கண்டேன். ஈசனே கைலாசவாசா ஏகாம்பிரேச பஞ்சபூதலிங்கேஸ்வர ஆடும் பக்தர்கள் பரவசம் அடைய கண்டேன். வாடும் நெஞ்சங்கள் இங்கே மகிழ கண்டேன். வாடும் பக்தர்கள் பரவசம் அடைய கண்டேன். வாடும் நெஞ்சங்கள் இங்கே மகிழ கண்டேன். தோற்றம் கண்டேன் கனவில் நான், அதனால் ஏற்றம் கண்டேன் வாழ்வில். தோற்றம் கண்டேன் கனவில் நான். ஆ
சீனு சீனு தொடா ம்.
ஆ.